ஆனால் நாம எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமார் நமக்கு உணர்த்தியபடி இந்த புண்ணிய வழிபாட்டை, இந்த வழிகாட்டுதல்களை நாம முதற்கண்ணாக ஏற்றுக்கொண்டு இதையே தொடர்ந்து செய்வோமானால், இன்னும் நம்முடைய நாம ஜபத்தை வேள்வியாக செய்வோமானால் அத்தனை பாவங்களிலிருந்து விடுபட்டு நாம் நிச்சயமாக பரிசுத்தம் அடைவோம். பகவானுடைய ராஜ்யத்தில் வைகுண்டத்தில் நிலையான இடத்தை நாம் பெறுவோம் என்பது பூரண உண்மை, பூரண சத்தியம். இது ஏதோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாரோ சொல்லிட்டு போனதை நான் சொல்லல. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் நம்முடைய பகவான் இருந்து போதித்த உண்மையை நான் உங்களுக்கு சொல்றேன். இதற்கு உதாரணமாக கீதையிலிருந்தும் வேதங்களிலிருந்தும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான். உண்மைதானே? அப்ப எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய பரம கருணை நிறைந்திருக்கக்கூடிய பக்தர்களே, அனைவரும் நாம் கடைபிடிக்க வேண்டியது எல்லாத்தையும் மறந்துருங்க, வேற எல்லாத்தையும் மறந்துருங்க. நமக்கு இருக்க வேண்டிய ஒரே சிந்தனை மூன்று விஷயங்கள் தான். ஒண்ணு, நம்முடைய முதல்ல நாம சிந்தனையில் இருக்கும் நம்முடைய கடமை. இந்த பிறப்புல நாம வந்து ஒவ்வொரு பேர்ல பிறந்திருக்கோம். லக்ஷ்மி, ஒவ்வொரு பிற பேர்ல விஜயா, ஒவ்வொரு பேர்ல பிறந்திருக்கோம். இந்த பிறவிக்கு உண்டான கடமைகள் என்ன? புள்ள, பேர புள்ள, அந்த கடமைகளை முதல்ல செய்வோம். அடுத்தது எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமார் நம்மளை ஆட்கொண்டு அவர் அருளிய நாமத்தை விடாமல் ஜெபிப்போம். அடுத்தது இந்த வாங்கிக்கோன்னு வாழ்த்துக்களை வாரி தந்திருக்கக்கூடிய அவரது திருவடிகளை சிக்கன பற்றி கொண்டு அதற்கான சேவைகளை நாம் செய்வோம். இந்த மூன்று காரியங்களை நாம் சரியாக விடாமல் செய்து கொண்டே இருந்தோமானால் எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமார் நம் உடனே இருந்து நம்மை வாழ்வை வழிநடத்தி, நாம் இந்த பூத உடலை துறந்து போகும்போது கூட நம்மளை கரம் பற்றி அழைத்து சென்று அவர் அந்த விண்ணுலகத்தில் வைகுண்டத்திலும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான பிறப்பற்ற பெருநிலையை தந்து பகவானோடு இசைந்து வாழக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நமக்கு நிச்சயமாக தருவார், நிச்சயமாக தருவார் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இதை நாம் விடாமல் கடைபிடிப்போம். Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயா.